கேட்க தெரியல தெரியல உனக்கு என்னப்பா உனக்கு பிரச்சனை என்னன்னு ஏன் ஜெல வைக்கல நான் தான் முதலமைச்சர் மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன் ஏன் ஜெல வைக்கல அது வைக்காதவன் கேளுப்பா ஜாக்கெட்ட கிளட்டு உள்ளாடைய கிளட்டு அந்த துப்பட்டாவை எடு எல்லாம் பண்ணுவான்

இத்தனை பேர் அந்த கட்சியில் இருக்கும்போது ஆளுநர் இருக்காரு அவங்கள சார்ந்தவர் எல்முருகன் இதே எல்முருகன் இருக்கிறாரு அம்மா நிர்மலா சீத்தாராமன் ஐயா மூப்பனாருக்கு வணக்கம் செலுத்த வந்தாங்க அவங்க கிட்ட மலர் வளையத்தை கொடுத்து என் சார்பாக வைங்கன்னு இருக்கலாம் இந்த அந்த கட்சியின் மாநில தலைவர்ங்க மாமா நயனார் நாயகன் இருக்கிறாரு அவர்கிட்ட கொடுத்து வைக்க சொல்லிருக்கலாம் இவங்க கூட்டணி வச்சிருக்க எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொடுத்து வைக்க சொல்லிருக்கலாம் தமிழக முதல்வர் ஐயா கிட்ட கொடுத்து என் சார்பான வணக்கத்தை நீங்கள் மலர் வளையத்தை வைத்து இலக்கணசனுக்கு செலுத்துங்கன்னு ஐயா கிட்ட கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இதை எப்படி எடுத்துக்கிறது தம்பி அண்ணனை பாருங்க இதை எப்படி எடுத்துக்கிறது சரி எல்லா மாநிலத்திலயும் டாஸ்மாக இருக்கு இந்த சாராய இதன் மேல ரைடு போன இடத்துல எல்லாம் சோதனை போன இடத்துல வழக்கு பதிஞ்சு சிறைப்படுத்திருக்காங்க இங்க எத்தனை ரைடு வந்திருக்கு ஏன் எந்த நடவடிக்கையும் எல்லார் வீடுகளையும் ஈடி ரைடு போச்சுல ஏன் எந்த நடவடிக்கை இல்லை ரைடு போனது தெரிஞ்சுது வெளியில வந்ததும் தெரியல நடவடிக்கையும் தெரியல என் காரணம் என்ன சொல்லுங்க நீங்க சொல்லுங்க இதுலருந்து என்ன தெரியுது ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே ஒரே ஒரே ஆளுக தான் இதை தான் எங்கள் தாத்தா காமராஜ் ஒரே குட்டையில் ஒரு மட்டைங்கிறார் இப்ப நாங்க அந்த மட்டையை பிரித்து நார் நேராக திரிக்கிறதா நம்ம இப்ப இதுல என்ன இவங்களுக்குள்ள வேறுபாடு கண்டுட்டிங்க என்ன வேறுபாடு கண்டுட்டிங்க ஆபரேஷன் சிந்துர் அதுக்கு முதன் முதலா பேரணி நடத்தி அந்த ஆபரே அந்த போரை வாழ்த்தின ஆளுர் இந்தியாவில் பாரதிய ஜனதா எத்தனை மாநிலத்த அந்த மாநில முதல்வர் கூட செய்யாத வேலையை தமிழ்நாட்டில் முத முதல அந்த பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் அந்த போரை ஆதரிச்சு பேரணி நடத்தினா இல்லையா தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் அதுக்கு பிறகுதான் டெல்லி முதலமைச்சரே நடத்தினாங்க இப்போ இதை எப்படி எடுத்துக்கிறது காரண ரைடு தான் உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன் காரணம் அவங்க இங்க பாருங்க அவங்க நேரடியா கூட்டணியில் இருக்கிறாங்க இவங்க தெரியாம கூட்டணி இருக்காங்க ரெண்டு பேரும் தான் இருக்காங்க

ஒரு கலைஞனுக்கு இவ்வளவு நெருக்கடியை தந்திருக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன் ரெண்டாவது அவ தயாரித்த படங்கள் எல்லாம் நல்ல படங்களாக தயாரித்து கொண்டு வந்துட்டு இருந்தாரு இப்போ அது அவருக்கு அவ்வளோ பெரிய மனச்சோர்வை கொடுத்துருக்குன்னா அதுக்காக நான் வருந்துறேன் வருந்துறேன் இப்போ அதில் நானும் தானே பொறுப்பு இருக்கணும் இப்போ ஒருத்தர் கொலை செஞ்சாரு ஒருத்தர் தவறு பண்ணிடுறாருன்னா இப்போ அந்ததுக்கு இந்த சமூக குற்றம் தான் அது ஏன்னா சிந்தனை என்பதும் செயல்பாடு என்பதும் சமூகத்தின் விளைச்சல்ங்கிறான் இப்போ சமூகம் பிள்ளையா இருக்கு அதனால அது வருது பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளையெல்லாம் தண்ணி அடிச்சுட்டு கஞ்சா குடிச்சிட்டு தடுமாறி தனி விழுகுதுன்னா சமூகம் சீரழிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணுமே ஒழிய அந்த மாணவனுடைய தவறுன்னு சொல்ல முடியாதுல்ல அது மாதிரி தம்பிக்கு அவ்வளோ அழுத்தம் கொடுத்து அந்த அதை கைவிடுற அளவுக்கு போகுது அப்படின்னா அது நானும் பொறுப்பேற்கணும் நீங்களும் பொறுப்பேற்கணும் கடைசியாக இந்தியா டுடே நடத்திய கருத்துக் கணிப்பில் ஆளுங்கட்சியினுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சி எதிர்கட்சியினுடைய அவங்க கூட்டணி வாக்கு சதவீதம் கூடிய அப்புறம் வந்து நீங்கள் உட்பட மற்ற கட்சிகளுடைய வாக்கு சதவீதம் கூடுதலாக வாய்ப்பு பதினஞ்சு சதவீதம் வரை போகிற வாய்ப்பு இந்த கருத்து கணிப்புகளை நான் எப்பவும் நம்புறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான் ரெண்டாயிரத்தி பதினாறுல தேர்தல் அரசியலுக்குள்ள வந்தோம் இப்போ பத்தாண்டு நிறைவாக போகுது இருபத்தாறோட பத்தாவது ஆண்டுல நிற்கிறோம் எந்த இடத்துலையும் இந்த கருத்து கணிப்பில் எனக்கு இவ்வளோ வாக்கு வரும்னு சொன்னதில்லை நான் வளர்வேணும்னு சொன்னதில்லை நான் போட்டியிடுறேன்னுங்கிறதையும் சொன்னதில்லை உங்களுக்கு உண்மையே சொல்கிறேன் இதில் யாரும் சொல்ல மாட்டாங்க இப்போவும் சொல்ல மாட்டாங்க போட்டியிடுறோம்னு சொல்ல மாட்டாங்க எனக்கு எவ்வளோ வரும்னு நீங்கள் நாலு வரும் மூணு வரும் அஞ்சு வரும்னாங்க நான் எட்டரை விழுக்காடு தொட்டேன் இப்போ யார் மேலே வழக்கு போட்டு இது பண்ணலாம் இதெல்லாம் அவங்களுக்கு உட்காந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்து இது இப்படி வரும் அப்படி ஒரே மாதிரி எல்லா தொலைக்காட்சியும் ஒரு கருத்தை பதிவு பண்ணா அது கருத்து இது ஒண்ணு சொல்லுது இது ஒண்ணு சொல்லுது இது ஒண்ணு சொல்லுது இது ஒண்ணு சொல்லுது இது ஒண்ணு சொன்னா அவரவர் விருப்பம் அது கருத்து இல்லை புரிதா உங்களுக்கு அது கொடுமையா தான் பாக்குறேன் அதுல இப்ப எங்க தாத்தாவுக்கு முத்துராமலிங்கத்தவருக்கு வரும் இன்னொரு தாத்தா இம்மானுவேல் சேரனுக்கு வணக்கம் வரும் எங்களுக்கு வந்து நூற்றி நாற்பத்தி நாலு தடையை போட்டு ஏதோ தேச துரோகிகளை கொண்டாட போகிற மாதிரி பண்ணுவாங்க நீங்கள் எவனுக்கோ சில சிலை திறந்தபடி இருக்கும் இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடி சிறையில் இருந்தவன் நான் விடுதலை பெற்ற நாட்டிலையும் சிலையாக இருக்கும் போதும் சிறையில் இருக்கிறது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இருக்கா இல்லையா இருக்குல்ல நேரு சில இந்திரா காந்தி இந்த இந்திரா காந்தி சிலை ராஜீவ் காந்தி சிலை பெரியார் சிலை இந்த கருணாநிதி சில இந்த எம்ஜிஆர் சில ஜெயலலிதா சில அண்ணா சிலையெல்லாம் இருக்கா ஆனால் இந்த செக்கில் இந்த சிறைக்கு போராடி சிறைக்கு போனோம் பாருங்கள் ஒம்போது ஒம்பது ஆண்டுகளை சிறையில் இருந்துக்காங்க எங்கள் தாத்தா முத்துராமலிங்கத்தோர் தாத்தா காமராஜெலாம் எந்த சிலையாவது வெளியில் திறந்து இருக்க இது மாதிரி கொடுமை எப்படி இருக்குது அது மாதிரி தான் இது வம்படியாக அந்த என்ன சொல்லணும் நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய் நம்ம இன முன்னோர்களை மரியாதையாக வழிபட்டுட்டு திரும்பணும் எந்த பிரச்சனையும் வச்சுக்கக்கூடாதுன்னு ஒரு அறிவுறுத்தல் செஞ்சு தான் செய்யணுமே ஒழிய இத்தனை கார் வரணும் இந்த காரை வாடகைக்கு கொடுக்காத இது போகாத இவ்வளோ பேர் தான் போகணும் இப்போ என்ன என்ன பண்ணுங்க ரெண்டு கார் போகலாம் மூணு காரணம் நடந்து விட்டேன் இதெல்லாம் தேவையில்லாத ஒரு நெருக்கடி இவ்வளவு நெருக்கடியை நம்ம கொடுப்பாங்க அவன் வந்து அழகா கொண்டு வச்சு எல்லாரையும் கொண்டுட்டு போயிடுவான் இந்த நாடு எப்படிப்பட்டதுன்னா எழுத போகும்போது என் பிள்ளைகளை மூக்கத்தைய கழட்டு சடையை வித்து விடு ஜாக்கெட்டை கலட்டு உள்ளாடையை கழட்டு அந்த துப்பட்டாவை எடு எல்லாம் பண்ணுவான் பரிச்சல் போற பிள்ளைய அவ்வளோ சோதிப்பான் பயணிக்கிற எண்ணெயை முன்னாடி காட்டு பின்னாடி திரும்ப இதை கலட்டு பெல்ட்டை கழட்டு எல்லாம் பண்ணுவான் பா அந்த பாடில் வரனால பயங்கரவாதி அவனை ஒன்றும் ஜோதிக்க மாட்டான் வந்து சுட்டுட்டு அவன் போயிடுவான் எப்படி இருக்கு எனக்கிட்ட ஆதார் கேட்குற அந்த உள்ள நுழைஞ்சு சுட்டான்ல பகல்காம்ல அவன்கிட்ட எதுவும் கேட்கல தம்பி ஏன் கேட்கல எதுவும் கேட்கல இப்போ அது என்னென்னா அந்த நேரம் பேசுகிறோம் நம்ம ஒரு நினைவில் பேசுகிறோம் அப்புறம் கோவப்படுறோம் அப்புறம் தேர்தல் நேரத்தில் அது போகுது அதனால எவன் அவமதிச்சானோ எவன் நம்ம அடையாளத்தை மறைச்சானோ எவன் நம்ம வளையா வரலாற்றை திரிச்சானோ அவனுக்கே நம்ம மறுபடியும் மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்கும்போது இந்த மாதிரி வேலையெல்லாம் வருது முடிச்சூடும் பெருமானங்க முடிவெற்றாளுங்க இதை படிக்கிறவன் என்னென்னப்பா இப்போ மறு இது இல்லை மருது வண்டி வேலைனாச்சாரி சிவகங்கை விட்டு காலாறுகளை விட்டு அரையங்கில் நான் நான் தான் ஊர் ஊராக போய் மருது வண்டிக்கு வணக்கம் செய்ய சிவங்கில தான் நடத்தணுமான்னு சேலத்தில் போய் நடத்தினது நான் தான் எங்கே இருக்குது சிலை எந்த எந்த ஒரு சில தானே ஒரு சில தானே தச்சது யாரு அது சேதுராமன் ஐயாவுடைய முயற்சி சேலத்துல அவர் கேள்வியும் கேட்க தெரியல பதிலையும் தெரியல நான் சொன்னது மருதுவாண்டிக்கு வணக்க கூட்டம் இவைங்களை தான் போடணும்னு இல்ல சேலத்துல ஓடலாம்னு ஒண்டி சேலத்துல வண்டி மருதுவாண்டியை பத்தி பேசணும் நான் தாங்குறேன்

நடிகர் விஜய் வந்து இப்ப தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்குறதுக்கு அந்த வண்டி வாகனம் எல்லாமே தொடங்கி எப்படி பாக்குறீங்க அவரால் அரசியல் மாற்றம் ஏற்படுமா இந்த விடுங்க தவிர்ப்போம் வேற ஏதாவது

இந்த இவை இவங்களிட நாட்டை கொடுத்த நம்ம நாட்டுக்குண்டு சாகிறதா இல்லை அவங்கள தூக்கில் தான் தெரிய மாட்டேங்குது என்ன இலவோ இது இது ஒவ்வொன்றா கேட்கக்கூடாது மொத்தமாக கொளுத்தரும் அதுக்கு கொஞ்சம் பொறுத்துருங்க